Hello everyone. So இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று, அதாவது நேற்றுக்கு முந்தைய நாள் நினைக்கிறேன், 19/1/2024 அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தி வெளியீடு வந்து பார்த்தோன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அது எந்த விஷயத்தை பற்றினா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தின் மூலம் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப 824 இளைஞர்கள் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. அதாவது 824 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ஓகே, அப்போது இனிமேல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா வேலைவாய்ப்புகள் இன்னுமே வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இதிலே போட்டிருக்கிறாங்க பாருங்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தின் மூலம் கடந்த டிசம்பர் 2023 முதல் தற்போது வரையிலான காலத்தில் கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் கால்நடை உதவி மருத்துவர் பதவிக்கு 675 நபர்களும், இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல் அலுவலர் நிலை 4 பதவிக்கு 65 நபர்களும், கூட்டுறவுத்துறையின் கீழ் கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர் பணிக்கு 29 நபர்களும், வனத்துறையின் கீழ் வனத்தொழில் பழகுனர் பதவிக்கு 10 நபர்களும் மற்றும் பல்வேறு துறைகளில் தொகுதி 4 அடங்கிய இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர் பதவிகளுக்கு 45 நபர்களும் மொத்தம் 824 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை நாங்கள் ஒரு 824 அந்த பீப்புளை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெக்ரூட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்ல வராங்கன்னா, இதுவரை அவங்க நிரப்பின பதவிகள் இவ்வளோ தான். ஓகேவா? அதாவது கீழே இருக்கக்கூடிய இவர் இந்த கோபால சுந்தர ராஜ் இவர் வந்ததுக்கப்புறம், இந்த துறை செயலாளர் வந்ததுக்கப்புறம் நிரப்பப்பட்ட பணிகள் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஸோ இனிமேலே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4, ஓகேவா, குரூப் 4னுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி லிஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். ஸோ அதனால தான் வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் லிஸ்ட்லேயே ஃபர்ஸ்ட்டாக அந்த ஜாபை வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC group 2 and group 2A நிறைய பேருக்கு தெரியும், சார் எதுக்கு சார் இந்த எக்ஸாம்லாம் எழுதினு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த விஷயமா வந்து பார்த்தோன்னா இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. பட் பரவாயில்லங்க, 100ல் ஒரு 3% அப்படி நடந்தாலும் மீதி இருக்கக்கூடிய 97% பார்த்தோன்னா நம்மளுக்கு கரெக்டாக தான் நடக்கும். ஸோ நம்மளுக்கு தேவை ஒரு போஸ்ட்டு தான். ஸோ அதை எண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. So TNPSC group 2A group 2 interview post ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா தாராளமாக அதுக்குமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் படிக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியை தான் நீங்கள் அதில் படிக்க போகிறீங்க, இதில் படிக்கக்கூடிய பாலிட்டியை தான் நீங்கள் அதில் படிக்க போகிறீங்க. ஸோ எல்லாமே சேம் தான். பட் மெயின் எக்ஸாமினேஷன் வரும்போது கொஞ்சம் அதை தவிர்த்து இருக்கக்கூடிய சில விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், இல்லை மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை ஹிஸ்ட்ரியிலே வந்து பார்த்தா கொஞ்சம் எலாபரேட்டாக நீங்கள் படிக்கிறதா இருக்கும். ஏன்னா அது டிஸ்கிரிப்டிவ், அதாவது எழுதுகிற விதமாக இருக்கக்கூடிய ஒரு பேப்பர். ஸோ அதனால் கொஞ்சம் எலாபரேட்டாக கொஞ்சம் படிக்கிறதா இருக்கும்.
அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் என்ன ப்ரிப்பரேஷன் போடுறீங்க அதே ப்ரிப்பரேஷன் நீங்கள் குரூப் 4க்கும் யூஸ், குரூப் 4ல் போடக்கூடிய அந்த ப்ரிப்பரேஷனை group 2A, group 2 interview post அதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அது மட்டும் இல்லாமல் குரூப் 1 வரக்கூடிய அந்த எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் TNPSC அசிஸ்டன்ட் லேபர் கமிஷனர் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பார்த்தீங்களா, உதவி தொழிலாளர் ஆணையர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரக்கூடிய எக்ஸாமினேஷனுக்கு இந்த ப்ரிப்பரேஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தேர்வுகள் வந்து பார்த்தோன்னா நடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறத தான் இந்த ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தோன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ அதை தான் வந்து பார்த்தோன்னா நேற்று ப்ரெஸ் ரிலீஸாக வந்து பார்த்தோன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. So friends, be focus on your preparation, okay, and be focus on your what exam that you are going to write. Okay, fix it and focus on it. Don't run away multiple exams. Focus one exam and focus that exam preparation to use the preparation for multiple exams. Okay, so all the best friends, be prepared and get clear. Whatever the examination is, success is yours. All the best.